திருக்குறளை தந்த திருவள்ளுவர் அவர்களுக்கு எங்களது மதுரை மாவட்ட வள்ளுவர் குல உறவின் முறை தலைமைச் சங்கத்தின் சார்பாக இந்த திருநாளில் நாங்கள் அனைவரும் மாலை அணிவித்து மகிழ்கின்றோம். இன்று காலையில் பொங்கல் வைத்து அனைவரும் பங்கு பெற்று திருவள்ளுவருக்கு ஒரு சிறப்பான இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை மதுரை மாவட்ட சங்க தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து இந்த விழாவினை சிறப்பித்துள்ளோம். வாழ்க வையகம். ஒவ்வொரு ஆண்டும் எங்கள் சங்கத்தின் சார்பாக திருவள்ளுவருக்கு வந்து மலர் மாலை அமைத்து, மலர் பொங்கல் வைத்து மலர் மாலை வைத்து அபிஷேகம் செய்வது எங்களது கடமை. இது இந்த வருஷமும் செய்து கொண்டிருக்கிறோம். வான்புகழ் வள்ளுவர் வாழ்க, உலகத்தமிழ் திருக்குறள் தந்த ஐயனை போற்றுகிறோம். திருவள்ளுவர் வாழ்க, திருக்குறள் வாழ்க.
ஐயன் திருவள்ளுவர் புகழ், ஐயன் திருவள்ளுவர் புகழ், ஐயன் திருவள்ளுவர் புகழ்.
அவ்வளோ பேசு. வள்ளுவர் உலக உல உலக புகழ் வள்ளுவர் வாழ்க, வள்ளுவருடைய குலங்கள் வாழ்க.
சொல்லுங்க சாமி.
பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வள்ளுவருடைய திரு அவர் வள்ளுவர்களை விழா எடுத்து சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பொங்கல் வைத்து கொண்டாடப்பட்டது. இன்றாண்டும் பொங்கலோடு கொண்டாடும். ஒவ்வொரு ஆண்டுகளும் பொங்கல் வைத்து கொண்டாடி வள்ளுவர் புகழை உலகம் முழுவதும் பரவுவதற்கு எல்லாமே பாடுபடுவோம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு என்று சொன்னது போல் அந்த வழிபெற எல்லாமும் நடந்து மக்களுக்கும் உலக மக்களுக்கும் மாணவர் செல்வங்களுக்கும் சமுதாயங்களுக்கும் நல்ல முறையில் வழி நடத்தி செல்லும் வள்ளுவர் வாழ்ப்புகழ் வள்ளுவர் வாழ்க என்று வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயன் திருவள்ளுவர் இலக்கிய மன்றத்தின் சார்பில் தமிழ் புத்தாண்டு தமிழர் திருநாள் பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு நமது ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கு ஐயன் திருவள்ளுவர் இலக்கிய மன்றத்தின் சார்பில் மன்ற தலைவர் என் எம் மாரி அவர்கள் தலைமையில் மாலை அணிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வருகின்றிருக்க அனைவரும் வரவேற்பதோடு இன்று முதல் நாம் திருவள்ளுவர் ஆண்டு நேற்று முதல் தொடங்கி இருக்கிறது இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் திருவள்ளுவர் ஆண்டினை பதிவு செய்ய வேண்டும். திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நிகழ்ச்சியில அடைப்புக்குறியில ஆங்கில ஆண்டு போட்டு நடைமுறைப்படுத்துவோம். நாம் முதலில் கடைபிடிப்போம், பிறகு தமிழ்நாட்டு மக்களை கடைபிடிக்க செய்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி.
அருமை பெருமக்களே, தமிழின உணர்வாளர்களே, ஐயன் திருவள்ளுவர் என்கிற பேரறிஞர் தமிழ்நாட்டின் அறிவு சொத்து. அந்த அறிவு சொத்தை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இதை உணர்ந்துதான் திருவள்ளுவர் சிலையை குமரி முனையிலே உருவாக்கினார். குமரி முனை என்பது தமிழ்நாட்டினுடைய உலக மாந்த இனம் தோன்றிய இடம். அந்த லெமூரியா குமரி கண்டம் என்கிற இடத்திலே தமிழனுடைய அறிவின் அடையாளம் இருக்க வேண்டும் என்று முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் உணர்ந்து விவேகானந்தா பாறை என்று இருந்ததற்கு பக்கத்திலே வள்ளுவர் சிலையை உருவாக்கி திராவிட மாதிரி அரசினுடைய முதல்வர் அதிலேயும் சிறப்பாக அந்த படகுத்துறை அங்கே பணி செய்ய விடாமல் தடுத்ததை மாற்றி இன்றைக்கு மக்கள் அதை சென்று பார்க்கிற அளவிற்கு உருவாக்கி கொடுத்திருக்கிற இந்த திராவிட இயக்கத்தின் தலைவர்களை இந்த நேரத்திலே நன்றியோடு பாராட்டி, அறிவு அறிவின் ஆசான் பேரறிஞர் திருவள்ளுவ பேராசானை நம் வாழ்வியல் நூலாக ஏற்று வாழ்வில் என்றும் நடப்போம் என்று இந்நாளில் உறுதி கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.